அனைவருக்கும் வணக்கம். இந்த காலத்தில் நெல் போடலாமா அப்படின்னு திருப்பி திருப்பி கேட்குறாங்க. நெல் போடலான்னா போடலாம். ஆனால் என்ன செய்யணும், என்னதான் மனசில் வச்சுக்கணும்னா, இதிலிருந்து அந்த பயிர் குறைஞ்சபட்சம் 4 மாதம் அல்லது 3 மாதம் 3.5 மாதம்னு வைங்களேன். 3.5 மாதத்துலேருந்து 4 மாதம்னா எங்கே போகும்? February, March, April, May. அந்த ஏப்ரல் மேலாம் பார்த்திங்கன்னா உச்சமான வெயில் இருக்கக்கூடிய நேரம். இன்னும் நிறைய இடங்கள்ல மார்ச் 15லேருந்தே ஆரம்பிச்சிடும். அப்போ என்கிட்ட போதுமான அளவு தண்ணி இருந்தால் அந்த அளவுக்கு அந்த நேரத்தில் நீங்கள் பெருசாக இவ்வளோ அவசரத்துக்கு தண்ணி நிறுத்துறதுக்கு கூட இல்லை, ஒரு சுண்டு விரலை முதல் கோடு உயரத்துக்காவது தண்ணி நிறுத்துகிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். காய விடாமல் நான் கொண்டு வந்துடுவேன் அப்படிங்கிற தண்ணி இருந்தால் கண்டிப்பாக பண்ணலாம். எதை பண்ணலாம்? எந்தெந்த ரகங்கள் 100 நாளை ஒட்டி இருக்கோ அல்லது 105 நாள், மிஞ்சி போனால் 110 நாளுக்குள்ளே இருக்கோ அந்த ரகங்களை தேர்ந்தெடுங்க. அதுலேயும் இந்த காலத்தில் தமிழ்நாட்டோட எல்லா பகுதியிலையும் ஹைபிரிட் நெல் ரகங்கள், ஒட்டு மேம்படுத்தப்பட்ட ஒட்டு ரகங்கள், அமோகா, அது மாதிரி நிறைய ரகங்கள் இருக்குங்க. அந்த மாதிரி ரகங்களை தேர்ந்தெடுத்து அதை நீங்கள் போடலாம். அல்லது பாரம்பரிய நெல்லை குறைந்த வாழ்நாள் உள்ள பயிர்கள் நிறையா இருக்குங்க. அதில் எது வந்து 100 நாள், 105 நாள், 110 நாள் இருக்கோ அதை தேர்ந்தெடுத்து நடவு செய்யுங்க. நடவு செய்யலாம். இதில் இன்னொரு ரெண்டாவது முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன, வெயில் காலத்தில் பூ எடுக்கிறப்ப அந்த பூ வந்து ஒரு ஈரமாக இருக்கிறதுக்காகவும் கொட்டிடாமல் இருக்கிறதுக்காகவும் மகரந்த சேர்க்கை கரெக்டாக நடக்கிற மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கிறதுக்காகவும் ஒரு உயிர்ப்பு தன்மையோடு இருக்கிறதுக்காகவும் இந்த காலத்தை பொறுத்தவரை தரையில் சத்துக்கள் கொடுக்கறதோட தெளிச்சுக்கணுங்கிற மனசை வச்சுக்கணும். தெளிச்சுக்கணும். 15 நாளுக்கு ஒரு முறை, 12 நாளைக்கு ஒரு முறை அல்லது 10 நாளைக்கு ஒரு முறை தெளிக்கணும்னு வச்சுக்கணும். என்னென்ன தெளிக்கலாம்? ஒன்றுமே இல்லைன்னா 100 லிட்டருக்கு 10 லிட்டரு புளிச்ச மோர் கலந்து தெளிக்கலாம். அது கூடயே என்ன தெளிக்கலாம்? ஒரு 1/4 கிலோ பெருங்காயம் இருந்தால் கலந்துக்கலாம்.
பஞ்சகாவியா அல்லது ஈயம் கரைசல் அல்லது மீனமிலம் இருந்தால் 2 லிட்டரு, 100 லிட்டருக்கு 2 லிட்டரு கலந்துக்கலாம். நீங்கள் அப்படியும் இல்லைன்னா உயிர் கரைசல்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த உயிர் கரைசல் தயார் பண்ணி கொடுக்கலாம். சாணப்பாசி கரைசல் இருந்தால் தயார் பண்ணி தெளிக்கலாம். இந்த சாணப்பாசி கரைசல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் கோயம்புத்தூரில் இலவசமாக கொடுக்குறாங்க. அதை வாங்கிக்கிட்டிங்கன்னா நீங்களே பெருக்கமடைய செஞ்சுக்கலாம். நீங்கள் ஒவ்வொரு காசு போட்டுலாம் அதை வாங்கக்கூடாது. அது இலவசமாக கொடுக்குறாங்க, நீங்கள் அதை வாங்கிக்கோங்க, அதை தெளிக்க பாருங்கள். அதே மாதிரி தான் உயிர் கரைசல் அது நீங்களே பண்ணலாம், ஒன்றும் பெரிய செலவு இல்லை. அப்போ அதையும் நம்ம தெளிக்கலாம். பஞ்சகாவியா வச்சுருந்தாலுமே இந்த பஞ்சகாவியாவை கொஞ்சம் மேம்படுத்திக்கலாம். மேம்படுத்தப்பட்ட பஞ்சகாவியா அதெல்லாம் செய்யலாம். அதுக்கான வழிமுறைகள்லாம் சொல்கிறோம். இதெல்லாம் செய்ய செய்ய இந்த வெயில் காலத்தில் நமக்கு எப்படி சொல்கிறது, காய்ந்துடாமல், வெப்பத்தில் காஞ்சிடாமல். ஏன்னா பொதுவாக இந்த நேரத்தில் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், வெயிலில் போனோம்னா இந்த இடம் ஃபுல்லாக கருப்பாகும் இல்லைங்களா? அதான் அகசிவப்பு கதிர்கள், இன்ஃப்ராரெட் ரேஸ், அதோட தாக்கம் இருக்கப்ப நமக்கு எரிஞ்சு போகும்ல. அதே மாதிரி தான் நெல்லோட தோகை எரியும், பூக்கள் எரியும். அப்போ இதை தெளிச்சுக்கணுங்கிற ஞாபகம் மட்டும் இருக்கணும். அதை இப்போவே நோட் பண்ணிக்கணும். நீங்கள் இந்த பதிவை கேட்குறீங்க, நெல் விவசாயம் பண்ணுறவங்க அப்படின்னா முக்கியமாக இந்த விழுப்புரத்துலேருந்து கேட்டுக்கிட்டே இருப்பீங்கள்ல, நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க, உங்களை மனசில் வச்சு தான் சொல்லிகிட்ருக்கேன். தயவுசெய்து உங்கள் கேலண்டரில் இப்போவே நோட் பண்ணுங்கள். இந்த நாட்களில் தான், அதாவது இப்போ உதாரணத்துக்கு இப்போ பண்ணுறோம்னா உத்தேசமாக ஒரு 70வது நாள் எப்போ நம்ம நாற்று விடுறோமோ அன்னையிலேருந்து 70வது நாள் நமக்கு பூ வரும். அப்போ இதை தெளிக்கணும். 65ல் தெளிக்கணும் அல்லது 75ல் தெளிக்கணும். அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அன்னைக்கு கண்டிப்பாக அதை செய்யணும். இதை செஞ்சோம்னா நிச்சயமாக வெற்றி பெறலாம். அதுக்காக நெல் போடக்கூடாதுங்களாம் இல்லைங்க, நெல் போடலாம். ஆனால் தண்ணீரை பார்த்துக்கணும், இந்த தெளிக்கணுங்கிற கவனத்தை மட்டும் வச்சுக்கணும். மீண்டும் சந்திப்போம்.